இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போகிற குரூப் ஃபோரில் உங்கள் கம்யூனிட்டிக்கு நீங்கள் என்ன மார்க் எடுத்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு அஃபிஷியல் ப்ரூஃபோடவே வந்து tnpsc ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் அவர் கம்யூனிட்டி வைஸ் மேலாக ஃபீமேலாக அவங்களுக்கு என்ன ரிசர்வேஷன் ப்ரிஃபரன்ஸ் இருக்குது, அதில் அவங்க எவ்வளோ மார்க் எடுத்தவங்களுக்குலாம் வேலை கிடச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட் லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு பேஜஸ்க்கு மேலே இருக்கும். பட் அதை வந்து ஷார்ட்டாக தொகுத்து உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் மட்டும் நம்ம கிளியர் கட்டாக இன்றைக்கி சொல்ல போகிறோம். ஸோ அதனால் நெக்ஸ்ட் குரூப் ஃபோர் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் உங்கள் கம்யூனிட்டிக்கு உங்களுடைய ரெஃபரன்ஸ் ப்ரிஃபரன்ஸ் படி எவ்வளோ மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். Hi hello government officers, welcome to daily five minutes study. இதே மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் உள்ள டெலகிராம் அண்ட் இன்ஸ்டா குரூப்பில் ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ்க்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் டாப் த்ரீ மார்க் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அந்த விதத்தில் டாப் த்ரீ மார்க் பார்த்திங்கன்னா மேல் தான் எடுத்திருக்காங்க. நாலாவதாக தான் வந்து ஃபீமேல் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ முதல் மூன்று மதிப்பெண்களை வந்து ஆண்கள் தான் இடம் பிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிருக்காங்க. So first top three marks என்னென்னு பார்த்தீங்கன்னா two eighty point five, two seventy nine, then two seventy seven point five. அப்படின்னா அவங்க எத்தனை கொஷின்ஸ் கரெக்டாக போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் நபர் வந்து நூற்றி எண்பத்தி ஏழு கொஷின் கரெக்டாக போட்டிருக்காரு இரநூறுக்கு. ரெண்டாவது மதிப்பெண் எடுத்தவர் நூற்றி எண்பத்தி ஆறு கொஷின்ஸ் வந்து கரெக்டாக போட்டிருக்காரு. அடுத்தது நூற்றி எண்பத்தி அஞ்சு கொஷின் வந்து கரெக்டாக போட்டிருக்காங்க. ஸோ ஜஸ்ட்டு வந்து டூ ஹண்ட்ரடுக்கு வெறும் ஒரு பதிமூணுலேருந்து ஒரு பதினஞ்சு கொஷினுக்குள்ளே மட்டுமே அவங்க தப்பாக போட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது one eighty seven, eighty six, eighty five இதுதான் வந்து டாப் த்ரீ மார்க். அதே மாதிரி அதிகபட்ச பாஸ் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வந்து ஃபீமேல் பாஸ் ஆகியிருக்காங்க. அதே மாதிரி நாற்பத்தி ஐந்து சதவீதம் வந்து மேல் கேண்டிடேட் பாஸ் ஆகியிருக்காங்க. பட் முதல் மூன்று மதிப்பெண்கள் எடுத்தது மூணு நபர்களுமே பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான். ஓகே, இப்போ கம்யூனிட்டி வைஸ் வந்து எந்தெந்த மதிப்பெண் எடுத்தவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துடலாம். உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸோடய நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ ப்ரிஃபரன்ஸில் பிஎஸ்டிஎம்க்கு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ஸோ அதை வச்சு நம்ம பேஸ் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா பிசி எடுத்துக்கலாம். ஸோ பிசியை பொறுத்தவரை பிசியில் மேல் இருந்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஏழு கொஷின் கரெக்டாக போட்டிருக்கணும். ஃபீமேலாக இருந்தாலும் நூற்றி அறுபத்தேழு கொஷின் போட்டவங்களுக்கு கிடச்சிருக்கு. அதேமாதிரி மேல் பிஎஸ்டிஎம், அதேமாதிரி ஃபீமேல் பிஎஸ்டிஎம் அவங்களுக்குமே நூற்றி அறுபத்தேழு கொஷின் போட்டவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு.
புதுசாக அப்டேட் செய்யப்பட்ட premium group four study material plus maths video classes starting at ninety nine rupees. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அதற்கு அடுத்ததாக பிசிஎம். ஸோ பிசிஎம்மை பொறுத்த வரைக்கும் ஒன் சிக்ஸ்டி கொஷின்ஸ் போட்டவங்களுக்கு கிடச்சிருக்கு. அது மேலாக இருந்தாலும் சரி ஃபீமேலாக இருந்தாலும் சரி, மேல் பிஎஸ்டிஎம் அதே மாதிரி ஃபீமேல் பிஎஸ்டிஎம் யாராக இருந்தாலும் நூற்றி அறுபது கேள்வி வரை கரெக்டாக போட்டவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு. அடுத்த community M B C and D N C or D C. So இவங்களுக்கு வந்து ஒன் சிக்ஸ்டி செவன் கொஷின்ஸ் போட்டவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ எம்பிசியில் மேலாக இருக்கட்டும் ஃபீமேலாக இருக்கட்டும், தென் மேல் பிஎஸ்டிஎம் ஃபீமேலில் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே நூற்றி அறுபத்தேழு வரைக்குமே போட்ட வரைக்கும் கிடச்சிருக்கு. ஸோ பிசியை கம்பேர் பண்ண பிசி அண்ட் எம்பிசிக்கு ஒன் சிக்ஸ்டி செவன் வரைக்கும் நீங்கள் கொஷின்ஸ் கரெக்டாக போட்டிருக்கணும். அப்போ நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோரில் இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் நீங்கள் எய்ம் பண்ணிக்கோங்க. அப்போ ஒன் செவன்ட்டி டூ கொஷின்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக போட்டிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வேலை கிடைக்கிறது கன்ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி பிசிஎம் பொறுத்தவரை ஒன் சிக்ஸ்டி கொஷின் இந்த வருஷம் கிடச்சிருக்கு. அடுத்த வருஷம் நீங்கள் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கொஷின்ஸ் கட்டாயமாக கரெக்டாக போடணும், இல்லை அதற்கு மேலே கரெக்டாக போடணுங்கிறத உங்களுடைய எய்மாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக எஸ் எஸ்சி பார்க்கலாம். எஸ்சியை பொறுத்தவரை நூற்றி அறுபத்தி நாலு கொஷின்ஸ் வந்து போட்டிருக்கணும். அது வந்து எம்பிசி அண்ட் பிசிக்கு ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. One sixty seven M B C B C, இது வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோர், ஜஸ்ட் ஒரு மூணு கொஷின் மட்டும் தான் அவங்களோட கம்மியாக போட்டவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ எஸ்சியில் மேலாக இருக்கட்டும் ஃபீமேலாக இருக்கட்டும், மேல் பிஎஸ்டிஎம் அண்ட் ஃபீமேல் பிஎஸ்டிஎம் யாராக இருந்தாலும் நூற்றி அறுபத்தி நாலு கேள்வி வரை கரெக்டாக போட்டவங்களுக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி எஸ்சிஏ. ஸோ எஸ்சிஏ பொறுத்தவரை நூற்றி அறுபத்தி இரண்டு கேள்விகளுக்கு கிடச்சிருக்கு. So male or female, male P S T M and female P S T M வச்சுருந்தாலும் நூற்றி அறுபத்தி ரெண்டு கேள்வி நீங்கள் கண்டிப்பாக கரெக்டாக போட்டிருக்கணும். அதுக்கு கீழே கரெக்டாக போட்டிருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கல. அடுத்ததாக எஸ்டி. எஸ்டியோட மினிமம் மார்க் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு கேள்வி. இதுதான் வந்து இருக்கிற கம்யூனிட்டிலே ரொம்ப கம்மியான மதிப்பெண்ணா இந்த ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் கொஷின்ஸ் போட்டவங்க தான். அது வந்து எஸ்டி கேட்டகரிக்கு மட்டும் கிடச்சிருக்கு. அதில் male, female, male P S T M and female P S T M வச்சுருந்தாலுமே நூற்றி ஐம்பத்தஞ்சு கேள்வி கரெக்டாக போட்டவங்க மட்டும்தான் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம சொன்ன மார்க் எல்லாமே பார்டர் மார்க். அட்லீஸ்ட் நூற்றி ஐம்பத்தஞ்சு கொஷினாவது கரெக்டாக போட்டிருந்தா தான் உங்களுக்கு வேலை கிடச்சிருக்குன்னு அர்த்தம். இதற்கு மேலே எடுத்தவங்களும் வேலை வந்து கிடச்சிருக்கும். பட் நம்ம பார்டர் பார்த்துக்கலாம். ஸோ அப்போ உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக இதுக்கு அதிகமாக தான் எடுக்கணும், இதுக்கு குறைவாக வந்து கேள்விகள் சரியாக போடக்கூடாது அப்படிங்கிறத. ஸோ இப்போ நம்ம சொன்ன மதிப்பெண்ணிலேருந்து ஒரு ப்ளஸ் ஃபைவ் கொஷின்ஸ் அல்ல ப்ளஸ் டென் கொஷின்ஸ் வந்து நீங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் குரூப் ஃபோருக்கு எய்மாக வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுடைய ஃபைனல் மதிப்பெண்ணாக இருக்கணும். அப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் வேலை வந்து உறுதியாக தொண்ணூறு சதவீத வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ இந்த பிடிஎஃப் பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பேஜஸ்க்கு மேலே இருக்கும். இதை தொகுத்து அந்தந்த கம்யூனிட்டிக்கு என்ன மதிப்பெண் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துட்டோம். மேலும் குரூப் ஃபோர் தொடர்ந்து நிறைய புது புது யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.